Hi everyone, welcome to Suvai Samayal. இன்றைக்கி நம்ம ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வரகரிசியில் venpongal எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். எப்போவுமே இட்லி தோசைன்னு சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி மில்லட்ஸ்லாம் அடிக்கடி எடுத்துக்கோங்க, ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். சுகர் பேஷண்ட்ஸ்க்கும் வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல ஆப்ஷனாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஒரு முக்கால் கிளாஸ் அளவுக்கு வரகரிசி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் கப்லேயோ டம்ளர்லேயோ எதில் வேணால் அளந்துக்கலாம். நான் சொல்கிற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் ஒரே பாத்திரத்துலேயே அளந்துக்கோங்க. முக்கால் டம்ளர் வரகரிசிக்கு கால் டம்ளர் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ எடுத்து வச்ச ரெண்டையும் ஒரு பாத்திரத்தில் போட்டு தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். டோட்டலாக நமக்கு வரகரிசியும் பாசிப்பருப்பும் சேர்த்து ஒரு டம்ளர் வந்துச்சு. அந்த ஒரு டம்ளர் அளவுக்கு மூணு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. அப்போ கொஞ்சம் குழைவாக நல்லா டேஸ்ட்டாக வரும். பொங்கலுக்கு தேவையான உப்பையும் இதில் ஆட் பண்ணிடலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய்யும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது நம்ம குக்கரை மூடி போட்டு விசில் வச்சிடலாம். ஒரு மூணு விசில்லே இது நல்லா வெந்துடும். மூணு விசில் வந்ததுக்கப்புறம் ஸ்டீம் இறங்கினதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வரகரிசியும் பாசிப்பருப்பும் நல்லா வெந்து வந்திருக்கு. கரண்டிலே நல்லா மசிச்சு கிளறி விட்டுருங்க. இப்போது நம்ம இந்த பொங்கலுக்கு தாளிப்பு கொடுத்துடலாம். அதுக்கு ஒரு வாணலில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றி நல்லா சூடாக்கிக்கோங்க. நெய் நல்லா சூடானதும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு டீஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக துருவின இஞ்சி, ஒரு பச்சை மிளகா பொடியாக நறுக்குனது, கொஞ்சம் கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு இதை நம்ம பொங்கலில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நம்ம இஞ்சி பச்சை மிளகாலாம் சேர்க்கறதுனால அப்படியே ஐயர் வீட்டு venpongal மாதிரி இருக்கும். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், நமக்கு டேஸ்டான ஹெல்த்தியான வரகரிசி பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் கண்டிப்பாக இந்த ரெசிபி பிடிக்கும். ஹாப்பியாக இருங்க, ஹெல்த்தியாக இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு. உங்கள் ஃபீட்பேக்ஸை எனக்கு கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். மறக்காமல் சுவை சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.